அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். முனியப்பன் சுவாமி சிவபெருமானின் ஒரு வடிவமாக கருதப்படுபவர் இந்த முனியப்ப சாமி. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் பல்வேறு இடங்களில் முனியப்பன் வழிபாடு நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கிராமம் மற்றும் பழங்குடி மக்களால் வழிபடக்கூடிய ஒரு காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் விளங்குகிறார் முனியப்ப சாமி. சமூக அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றே சொல்லலாம். இது ஒரு வழிபாட்டு தலமாக மட்டுமில்லாமல் சமூக உறவுகளை தீர்வு காணும் இடமாகவும் கலாச்சார மதிப்புகளை பாரம்பரியங்களையும் பரப்பும் மையமாகவும் முனியப்ப சுவாமி கோவில் விளங்குகிறது. ஊர் மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை முனியப்ப சாமிக்கு திருவிழாவும் கொண்டாடி வருகின்றனர். இப்படி நமது வாழ்வில் ஒரு அங்கமாக திகழும் குலதெய்வ வழிபாடுகளில் இன்று நாம் காண இருப்பது கோவையிலிருந்து கேரளா பாலக்காடு செல்கின்ற முக்கிய சாலையில் அமைந்துள்ள வட்டப்பாறை ஸ்ரீ முனியப்ப சுவாமி கோவிலின் சிறப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். கோயம்புத்தூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த வட்டப்பாறை முனியப்ப சுவாமி கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தமிழ்நாட்டில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் மக்கள் வந்து வழிபட தினமும் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் குடும்பம் குடும்பமாக வந்து தன்னுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றி இந்த முனியப்ப சாமியை வணங்குறாங்க. முனியப்ப சாமியை வணங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் கோயிலும் அமைஞ்சிருக்குது. இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் முனியப்ப சாமி கோயிலை தரிசனம் பண்ண போகிறாங்க. முனியப்ப சாமி கோயிலில் நாமளும் போய் தரிசனம் பண்ணணும். இந்த முனியப்ப சாமி காலையில் ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதுக்கப்புறமா மாலையில் நான்கு மணிக்கு மேலே நட திறந்திருக்கும். நாமளும் முனியப்ப சாமியை வணங்கணும். நமக்கு தீபாதரணை காட்டினாங்க. தீபத்தை வணங்கிட்டு முனியப்ப சாமியை வணங்கிட்டு வெளியில் வந்தால் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய முனியப்ப சாமிக்கு வெளியில் ரெண்டு குதிரை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய முனியப்ப சாமியும் நாம் தரிசனம் செஞ்சோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த முனியப்ப சாமியோடைய குதிரையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு, கம்பீரமாகவும் இருக்குது. இங்கே வந்து தரிசனம் பண்ணுறக்கூடியவங்களுக்கு வேண்டிய வரத்தை நிறைவேற்றி தரக்கூடிய காவல் தெய்வமாக இந்த முனியப்ப சாமி விளங்குறாரு. சிலருக்கு குலதெய்வ கோயிலாகவும் இந்த முனியப்ப சாமி கோயில் விளங்குது. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய மலைகளுக்கு பக்கத்தில் இந்த முனியப்ப சாமி கோயில் அமைஞ்சிருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ரொம்பவும் ரம்மியமான இடங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். நம்ம முனியப்ப சாமியை வணங்கிட்டு இந்த மாதிரி ரம்மியமான இடங்களையும் நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்பவும் அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பச்சை பசேன்னு புல்வெளிகள், அந்த புல்வெளிக்கு நடுவே உயர்ந்த மரங்கள் நிறையா இருக்குது. தேக்க மரம், நிறையா மரங்கள் இருக்குது. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய மரங்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கேமராமேன் மணியரசு வந்து அருமையாக அதை படம் பிடிச்சு காட்டிட்டு இருக்காரு. பாருங்கள், எவ்வளோ உயரமான ஒரு மரம்னு பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்து குடும்பமாகவும் நண்பர்களாகவும் இங்கே வந்து சுற்றுலாத்தலமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அது மட்டும் இல்லை, வெட்டிங் ஷூட் இந்த மாதிரியான படப்பிடிப்பு நடக்கிறதுக்கும் ஒரு அருமையான பிளேஸாக இந்த பிளேஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ரம்மியமாக பச்சை பசேன்னு அருமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். பாருங்கள், அந்த இதெல்லாம் பாருங்கள், அந்த மேகக்கூட்டம் அப்படி போகிற அழகை பாருங்கள், ரொம்ப தனியாக இருக்குது. அந்த மரத்தை தொட்டு மேகங்கள் போகிற மாதிரி ரொம்ப ரம்மியமான இடமா இருக்குது. முக்கிய சாலைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு அழகான இடம் அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல இடம் தான் சொல்லணும். முனியப்ப சாமியை வணங்கிட்டு இப்படி ஒரு அழகான இடமும் இருக்கிறது ரொம்பவும் நமக்கு ஒரு இரட்டிப்பி கொண்டாட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கடவுளை வணங்கிட்டு ஒரு ரம்மியமான இடத்தை ரசிச்சுட்டும் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் இந்த வட்டப்பாறை முனியப்ப சுவாமி கோயில். இந்த கோயிலில் இறைவனை தரிசனம் பண்ணிட்டும் இயற்கையும் ரசிக்கலாம். இயற்கையோட ரொம்பவும் அற்புதமான இடம். நீங்களும் ஒரு முறை வந்து முனியப்பனை தரிசனம் பண்ணிட்டு இந்த ரம்மியமான இயற்கை அழகு மிகுந்த இடங்களை பார்த்து ரசித்து மகிழ்ந்து மனமகிழ்ச்சியோடு செல்லுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை. இந்த காணொலி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.